ஓம் சாந்தி. பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபாவின் முரளியின் ஸ்லோகம். தூய்மையே பிராமண வாழ்க்கையின் புதுமையாகும். அது இந்த ஞானத்தின் அத்திவாரமும் ஆகும். தூய்மை என்பது பிராமணர்களுடைய தர்மம். இப்போ ஒருத்தருடைய தர்மத்தை மீறி அவர் எதையும் செய்தால் இவர் அந்த குலத்துக்கு சொந்தமானவர் அல்லது அந்த குலத்துக்கு அவதூறு செய்பவர் என்று தான் கருதப்படுவார். ஒரு வீட்டிலே ஒரு குழந்தை தந்தையினுடைய சொல்வழியை கேட்காமல் நடந்தால், தவறாக போய் ஏதாவது செய்துவிட்டால், அல்லது மதம் மாறினால், அல்லது குலம் மாறி ஏதாவது செய்தால் அவர்கள் சொல்வார்கள், நீ இந்த இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேலென்று சொல்லப்படுகின்றது. அதுபோல பாபாவினுடைய ஞானம் படித்த எங்களுக்கு தூய்மை என்பது அத்திவாரம். எவ்வாறு ஒரு கட்டிடத்துக்கு அத்திவாரம் மிகவும் முக்கியமானதோ அது மாதிரி இந்த பிராமண வாழ்க்கையினுடைய உறுதித்தன்மைக்கு, ஆட்டசைக்கப்பட முடியாத மனநிலைக்கும், அதை ஸ்திதி என்று கூட நாங்கள் சொல்லலாம், அதற்கு இந்த தூய்மை மிகவும் பிரதானமானதாகும். தூய்மையை கொண்டிருக்கின்றவரால் மட்டும்தான் புதுமைகளையும் படைக்க முடியும், ஆக்கபூர்வமான விடயங்களை செய்ய முடியும், புது புது விடயங்களை எல்லாம் படைக்க முடியும். தூய்மை அற்றவர்களால் புதுமைகளை செய்ய முடியாது. ஒரே மாதிரியான விடயங்களை தான் சிந்திக்க முடியும். ஏனென்றால் புதுமை அல்லது தூய்மை என்பது எண்ணங்களிலே தான் ஆரம்பிக்கின்றது. ஏன்னா எண்ணம் என்பது எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு விதை என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். எண்ணங்களிலே தான் அது ஆரம்பிக்கின்றது. எண்ணங்களிலே எந்த ஒரு காரணத்தாலேயோ, எந்த ஒரு சந்தர்ப்பத்தாலேயோ, எந்த ஒரு மனிதராலேயோ, எந்த ஒரு சூழ்நிலையாலோ வீணானது என்பதை உள்ளெடுத்து கொள்ளாதவர் மட்டும்தான் தூய்மையானவர் என்று அழைக்கப்படுவார். பல விடயங்கள் வந்து போகும், கடந்து செல்லும். ஆனால் அவை எந்த பாதிப்பையும் மனதிலேயே ஏற்படுத்தக்கூடாது. அல்லாவிட்டால் கடந்து போன முடியும், கடந்ததாகவே இருக்க வேண்டும் அல்லாமல் அது மனதிலே ஒரு தாக்கத்தை அல்லது பாதிப்பை ஏற்படுத்தி அதிலே தங்கிவிடக்கூடாது.
அவ்வாறு தங்களுடைய மனதிலே மிகுந்த கவனம் செலுத்தி அதனை பராமரிக்கின்றவரால் மட்டும்தான் ஒரு ஆட்டசைக்கப்பட முடியாத நிலையை கொண்டிருக்க முடியும். இந்த ஞானத்தின் புதுமையே தூய்மையே. இந்த ஞானத்திலே இருக்கின்ற புதுமையான விடயமே தூய்மைதான். தூய்மை இல்லாதவர்களுக்கு இந்த ஞானத்தை கேட்பதற்குரிய பலம் கூட கிடைக்காது. அதால தான் நாங்கள் எத்தனை பேரை இந்த ஞானத்தை படிக்க சொல்லி வர சொன்னாலும் எவ்வளவுதான் பெறுமதியான பொருட்களை அவர்களுக்கு கொடுத்தால் என்ன, பொன்னை கொடுத்தால் என்ன, பொருளை கொடுத்தால் என்ன, அவர்கள் இதனை வந்து கற்கப் போவதில்லை. காரணம், தூய்மையை நேசிக்கின்றவரால் மட்டும்தான் இந்த ஞானத்தினுடைய ஆழத்தையும் அதனுடைய ரகசியங்களையும் கற்பிப்பவரையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றா கற்கின் கற்பிக்கின்ற பரமாத்மா சிவன் தூய்மை கடல் மற்றும் அவர் கற்பிக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் உணர்வு சம்பந்தமானது. உணர்வுகளை தூய்மையாக கொண்டிருக்கும் பொழுதுதான் கடவுளுடைய உணர்வுகளை என்னாலே புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ரேடியோவிலே நாங்கள் ஒரு அலைவரிசையிலே ஏதாவது ஒரு விடயத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்டா, அந்த அலைவரிசைக்கு பொருத்தமான அலைவரிசை எங்களால் பிடிக்கும் பொழுது, அந்த மீட்டரை நாங்கள் பிடிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ரேடியோவில் போகின்ற அந்த விடயம் எங்களுக்கு கிடைக்கிறது. அது மாதிரி பரமாத்மாவினுடைய அலைவரிசைக்கு என்னுடைய மனதை, என்னுடைய நிலையை நான் கொண்டு வரும் பொழுதுதான் அவர் என்ன சொல்கின்றார் என்பது எங்களுக்கு தெரிகின்றது அல்லது புரிகின்றது, அனுபவம் செய்ய முடிகின்றது. அந் தினம் தினம் வாழ்க்கையிலே இந்த பரமாத்மா சொல்கின்ற ஞான முரளி கருத்துக்களை உணர்வுகளாக மாற்றி அனுபவம் செய்து சுவைப்பவர்களுக்கே இந்த தூய்மையினுடைய அத்திவாரம் அதிகமாகும். தூய்மை அதிகரிப்பதற்கு இந்த கருத்துக்களை நாங்கள் உணர்வுகளாக மாற்றி பலமாக ஆக்க வேண்டும். ஞானத்தை ஏதாவது பசுவினுடைய உதாரணத்தை பாபா சொல்வார். பசு புல்லை சாப்பிட்டு அதை இருந்து அசை போட்டு அதனை நன்றாக மீட்டல் திருப்பி கடைஞ்சி அசை போட்டு நன்றாக சமைக்க வைத்து அதனை அது பாலாகவோ அல்லது இரத்தமாகவோ சத்தாகவோ மாற்றி விடுகிறது. அதுபோலவே இந்த ஞானத்தை நாங்கள் செவி மடுத்தால் மட்டும் போதாது, அதனை மீண்டும் மீண்டும் நாங்கள் சிந்திக்கும் பொழுது அதனை பற்றின ஒரு கருத்துகளுடைய உணர்வுகளை எங்களுடைய உணர்வுக்குள்ளே உள்வாங்கும் பொழுது மட்டுமே எங்களுடைய உணர்வுகளில் அந்த தூய்மையை ஏற்படுத்த முடியும்.
செவிமடுக்கும் பொழுதும் இதயபூர்வமாக அதனை நான் செவிமடுக்க வேண்டும். ஆத்மா உணர்வு நிலையிலிருந்து எனக்கு முன்னாலே ஒருத்தர் இருந்து கதைச்சு கொண்டிருந்தா அதை நான் எவ்வளவு என்னோட அக்கறையான, என்னில் கவனமான, என்னிலேயே கருணை கொண்டிருக்கின்ற ஒருத்தர் எனக்கு முன்னால் இருந்து கதைச்சு கொண்டிருந்தால் எவ்வளவு அக்கறையோடு நான் அதை கேட்பேனோ அந்த அக்கறையோடு நான் அதனை செவி மடுக்க வேணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் ஆத்மா உணர்வு இருந்தால்தான் பரமாத்மா சொல்வதை கேட்க முடியும். என்று அவர் புதிகமான உணர்வுகளுக்கு எல்லாமே அப்பால் பட்டவர். நான் இவ்வளவு ஆழமாக இந்த ஆத்மா என்ற உணர்வில் என்னையும் கருதி மற்றவர்களையும் பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற அளவுக்கு என்னை ஆழமாக கொண்டு செல்கின்றேனோ அப்பொழுதுதான் அவருடைய உணர்வுகளை என்னுடன் என்னாலே புரிந்து கொள்ள முடியும். இப்போ எனக்கு குழப்பம் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது புரிதல் இல்லாத நேரத்தில் நான் விளங்கி கொள்ள வேண்டிய விடயம், தூய்மையற்ற எதுவோ என்னுள்ளே வந்து விட்டது. தூய்மையற்பது என்பது உடலுக்குள்ளேயே எங்களுக்கு ஏதாவது ஆன்டிபாடி, அதாவது வெளியில் இருக்கின்ற ஏதாவது என்னுடைய உடலுக்கு ஒவ்வாமை ஒன்று வந்துவிட்டால் அந்த ஒவ்வாமையால் எங்களுக்கு
தடிமனோ காய்ச்சல் வருவதற்கான காரணம்தான் எங்களுக்கு ஏதோ ஒரு நோய் கிருமி தொத்து இருக்குதுன்றது நாங்கள் புரிஞ்சு கொள்கிறோம். அது மாதிரி தான் எங்களுக்குள்ளே வீணானது அல்லது எதிர்முகமானது வந்துட்டுண்டா எங்களுக்கு குழப்பம் அடையுது, எங்களுடைய ஸ்திதி தளம்புது. அது அப்போ தூய்மையினுடைய அத்திவாரம் இல்லாமல் போகுது. அத்திவாரம் தளம்பினால் அந்த கட்டடம் வந்து சரியான முறையிலே கட்டப்பட முடியாது, அல்லது அதனுடைய உறுதித்தன்மை குறைந்திடும். எந்த நேரத்திலையும் அது இடிஞ்சு விழலாம் என்ற பயம் இருக்கும். அப்போ அப்படியான ஒருத்தரால் உறுதியான ஒரு பிராமணராக இருக்க முடியாது. அவை எப்பொழுதும் நான் எனக்கு முன்னால் வருகின்ற விடயங்கள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தையும் ஆக்கபூர்வமான மனப்பாங்கிலும் ஞானத்தினுடைய கண்ணாடியை அணிந்தும் பார்க்க வேண்டும். அந்த மாதிரி பார்த்து ஒரு ஆழமான பழக்கத்தை நான் சம்ஸ்காரமாக விருத்தி செய்து கொண்டேனாயின் என்ன நடந்தாலும் வீணான எண்ணமோ
எதிர்முகமான சிந்தனையோ எனக்கு வராது. வருவதால் எந்த லாபமும் எனக்கு ஏற்படாது. இருக்கின்ற என்னுடைய ஆத்ம பலமும் வீணானவற்றால் அழிந்துவிடும் என்ற விடயத்தை நான் மிக தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
எந்த விதமான வீணான எண்ணமும் இல்லாதவர் தான் பலசாலி. ஆகவே நான் எந்த விதமான வீணான எண்ணத்தையும் கொண்டிருக்காமல் இருக்கிறதுக்கு கண்ணுக்கு முன்னே வருகின்ற படுகின்ற நாடக காட்சிகள், மனிதருடைய பாகங்கள் அனைத்தையும் ஒரு பற்றற்ற பார்வையாளராக பார்க்கிறதுக்கு படித்து கொள்ளணும். அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமாக நடக்கும் பொழுதும் இருக்கும் பொழுதும் உலா வரும் பொழுதும் பாபாவினுடைய கொடை, பாதுகாப்பு, நினைவு, ஞான கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் என்னுடைய ஆயுதங்களாக எப்பயும் வச்சுக்கொள்ளணும். அப்பொழுதுதான் என்னாலே இந்த உறுதித்தன்மையை எப்பொழுதும் பேண முடியும். அவர்தான் தூய்மையை நேசிக்கின்றார், தூய்மை விரும்புகிறார். தூய்மையான மனதில் எப்பயும் உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், திருப்தி இருக்கும். நிச்சயமாக அவர் ஆக்கபூர்வமான அல்லது புதுமைகளை படைக்கக்கூடியவராகவும் இருப்பார். நாங்கள் எங்களை சோதித்து பார்க்க வேண்டிய விடயம் என்னென்னா, என்னுடைய எண்ணம், வார்த்தை, செயல் மற்றும் தொடர்பாடல்களில் எத்தனைய தூய்மையை நான் பேணுகிறேன். சகோதரத்துவ பார்வை ஆழமானது. அதோட எல்லாரிலேயுமே ஒரே மாதிரியான அன்பு, ஒரே மாதிரியான கருணை, எந்த விதமான வித்தியாசம் இல்லாத தன்மை, இப்படியெல்லாம் இருந்தால் தான் என்னாலே கடவுளுக்கு நெருக்கமாக வர முடியும். அவர்தான் இறைவனாலே நேசிக்கப்படுகின்றார். அவர்தான் தூய்மையை கொண்டவர். ஓம் சாந்தி.